மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தோழர் ஹாஜா கனி அவர்கள், அவர் எளிமையாக ஒரு கவிதையை, அவரது கவிதையை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழர்கள் மீ ஈழத்தமிழர்கள் மீது சிங்கள அரசு குண்டு வீசியதை பற்றி அவர் இரண்டு வரிகளில் அந்த அரசியலை சொன்னார். அந்த குண்டு வீச்சில் ஐம்பது பேர் பலியானார்கள், ஐநூறு பேர் புலியானார்கள் என்று சொன்னார். தோழர் ஹாஜா கனி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய தோழர் ஹாஜா கனி அவர்கள்.
ஏக இறைவன் திருப்பெயர் போற்றி தொடக்கம் செய்கின்றேன். வரலாற்று சிறப்பு மிகுந்த மே பதினேழு இயக்கம் தன்னுடைய பதினைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை தமிழ் தேசிய பெருவிழாவாக வெள்ளம்போல் தமிழர் கூட்டம் வீரங்கொள் கூட்டம் அன்னார் உள்ளத்தால் ஒருவரே மற்றுடலினால் வேறாய் காண்பார், கள்ளத்தால் நெருங்குணாதே என வையம் கலங்க கண்டு துள்ளும் நாள் என்னால் நானும் சொக்கும் நாள் எந்த நாளோ என்று பாவேந்தர் பாரதிதாசன் ஆசைப்பட்டார். தமிழர்கள் நிலை நன்றாக இல்லை, காரணம் நாம் ஒன்றாக இல்லை என்ற உணர்வை புரிந்து எந்த புள்ளியில் நம்மை ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் தமிழ் இனத்தை, அதனுடைய வரலாற்றை, அதனுடைய மொழியை அழிக்க துடிக்கின்ற பாசிச எதிர்ப்பில் நாம் ஒருங்கிணைய வேண்டும் என்று பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்களை ஒரு புள்ளியில் இணைத்திருக்கின்ற என் பாசத்துக்குரிய மே பதினேழு இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் திருமுருகன் காந்தி தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களைத்தான் உரையாற்ற அழைத்திருந்தார். வர முடியாத சூழலில் எப்படியாவது இந்த விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்று எங்கள் தலைவர் சொல்லி, நானும் வர முடியாத ஒரு நாளை காலை அதிகாலையிலே என் தாயாரை மருத்துவமனையிலே அனுமதிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலும் கூட இந்த விழாவிட்டால் நான் கடைசி வரை இருப்பேன். என்னை கடைசியில் அழைப்பதற்குத்தான் விரும்பினார். ஏனென்றால் கடைசி வரை நம்மோடு யார் இருக்க போகிறார் என்று அவருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். இந்த மேடையிலே நான் ஏறி வந்தபோது நீங்கள் கவனித்திருப்பீர்கள், மாமா வைகோ அவர்களுடைய பக்கத்திலே அவர் இருந்தார். அதற்கு அடுத்த இருக்கையிலே திருமுருகன் காந்தி இருந்தார். தன்னுடைய இருக்கையை எனக்கு தந்துவிட்டு இந்த மாநாட்டின் நாயகன் எங்கோ போய்விட்டார். யாருக்கு இங்கே இடம் தர வேண்டும், யாருக்கு இடம் தரக்கூடாது என்ற தெளிவுள்ளவர் தான் நம்முடைய திருமுருகன் காந்தி. அவரை பிரிவினைவாதியாக சித்தரிப்பார்கள். காரணம் என்ன?
இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கின்றார், மக்களை பிளக்கிறார் என்றெல்லாம் பிரிவினைவாதிகள் சொல்வார்கள். எப்படி பேருந்திலே வழிப்பறி திருடன், ஜேப்படி திருடன், திருடன் திருடன் என்று முதலிலே கத்துவானோ, அதுபோல மக்களை கூறு போடக்கூடியவர்கள், வெறுக்கக்கூடியவர்கள், வெறுப்பரிசைகளை விதைக்க நினைப்பவர்கள் நம்முடைய தோழர் திருமுருகன் காந்தியை பார்த்து பிரிவினைவாதி, தீவிரவாதி என்பார்கள். எப்படி முஸ்லிம்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி முத்திரை குத்த பார்த்தார்களே, அந்த முத்திரை குத்துபவருடைய முகத்திரையை கிழிக்கக்கூடியவர்களாக திருமுருகன் காந்தி இருக்கின்றார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அவர் படித்த படிப்புக்கு, அவர் வகித்த பொறுப்புக்கு லட்சம் லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் துறந்து விட்டு அவர் சிறைக்கு போகின்ற காட்சிகளை பார்ப்போம். அவர் தந்தையாருடைய படத்தை பார்ப்போம். அந்த சிறையிலிருந்து அவர் சிம்ம உணர்வோடு வெளியே வந்தார் அல்லவா, அந்த சிறையில் நடக்கின்றது என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நூறு பாராசிட்டமால் ஒரே நேரத்தில் விழுங்கினால் வயிற்றுக்கு என்ன நேருமோ அந்த நஞ்சு ஊட்டப்படும். அது ஊட்டப்பட்ட நிலையில்தான் அது உள்ளே இருக்கும் போது வேலை செய்யாது. வெளியே வந்தவுடன் இயல்பான உணவை சாப்பிடும் பொழுது அதனுடைய வேலையை காட்டும். அத்தகைய ஒடுக்குமுறைகளுக்கு, கொடுமைகளுக்கு ஆன நிலையிலும் கூட நான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்திலிருந்து ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டேன் என்று திருமுருகன் காந்தி நிற்கின்றார். அவர் பெயரை சொல்கிறேன் என்று சொன்னால் இதோ கைத்தட்டுகிறீர்களே, ஆயிரக்கணக்கான மே பதினேழு இளைஞருடைய அடையாளமாக அவரை பார்க்கின்றேன். ஒரு ஆலமரம் நிற்கின்றது என்று சொன்னால் அவருடைய வேர்கள் மறைந்திருக்கும், விழுதுகள் நிறைந்திருக்கும். அது போல ஆலமரம் போல தமிழ் தேசியத்திலே கால் ஊன்றிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்று ஏன் மாநாடு நடத்துகிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன் என்றால், பொதுவான மக்கள் தமிழ் தேசியம் என்றாலே அது மக்கள் விரோத கொள்கையோ, தமிழ் தேசியம் இதை விட்டு செல்ல நினைக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. ஏன் என்றால் நச்சு இலைகள் பச்சிலைகளை போல வேடம் போட்டுக்கொண்டு இந்நேரம் ஈழத்தை பத்தி பேசினார்கள். மாமா வைகோ பேசினார். அவரிடம் நான் சொன்னேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ என்ற வரிகளுக்கு ஒப்பாக நீங்கள் பேசினீர்கள் என்று சொன்னேன். இங்கே பேசினார்களே, குண்டடிப்பட்ட கொடுமைகளை சொன்னார்கள், மக்கள் எப்படி வதைக்கப்பட்டார்கள் என்று சொன்னார்கள், கருவில் இருக்கின்ற குழந்தைகளை கூட அவர்கள் எப்படி தெருவிலே போட்டு கொளுத்தினார்கள் என்பதை சொன்னார்கள். ஆமைக்கறி சாப்பிட்டதை சொன்ன சொல்லவில்லையே நீங்கள், கறி இட்லியை பற்றி சொல்லவில்லையே நீங்கள், உண்மையிலே ஈழத்துக்கு தான் போனீர்களா என்றெல்லாம் கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது. தமிழ் தேசியம் என்றால் எல்லாரும் பச்சிலையும் நச்சிலையும் பச்சையாகத்தானே இருக்கின்றது. எதை நம்புவது? போல கல்லும் இருக்கின்றதே, நிறத்தால் ஒன்றாக இருக்கின்றதே, எதை ஏற்பது என்றால் ஒரு உரைகள் இருக்கின்றது. அதுதான் தந்தை பெரியாரை ஏற்கின்ற தமிழ் தேசியம்தான் உண்மையான தமிழ் தேசியம்.
அண்ணல் ambedkar ஐ கொண்டாடுகின்ற தமிழ் தேசியம்தான் உண்மையான தமிழ் தேசியம், மீதியெல்லாம் போலிகள் என்பதை மக்களுக்கு புரிய வைக்கும் வகையிலே அவருடைய மாநாடு இருந்தது. ஈழத் தமிழர்களை பற்றி இங்கே எல்லாரும் சொன்னார்கள். அவருடைய நிலைமை கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல என்று சங்க இலக்கியத்திலே ஒரு வரி வரும். பாறையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற வெண்ணெய் வெப்பத்திலே உருகும் பொழுது கையில்லாத ஊமை அதை என்ன செய்வான்? பதினெட்டுக்கள் துறையிலே அந்த அநியாயம் நடந்த போது பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்ன சொன்னீர்கள். நாம் பார்த்து துடி துடித்தோம், பரிதவித்தோம். அதுதான் குஜராத்திலே நடந்தது, அதுதான் மணிப்பூரிலே இப்போது நடந்தது, அதுதான் டெல்லியிலே கோலி மாலோ மாரோ சாலம் கோ வாக்குகளிலே நடந்தது. என்னுடைய பேராசிரியர் இங்குலாப் எழுதுவார், நம்முடைய அவசரத்தில் நம்முடைய அவசரத்தில் அட்டை பூச்சிகளிடம் ரத்த தானம் கேட்டு விட்டோம் என்று. அதுபோல இங்கே வந்திருக்கின்ற சிவாஜிலிங்கம் அவர்களை பற்றி சொன்னார்கள். அவர் கோரிக்கை வைக்கிறார் இந்திய பேரரசுக்கு, அவர்கள் பொது வாக்கெடுப்புக்கு இள ஈழத்திலே ஆதரவு தர வேண்டும். காஷ்மீரிலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது கண் முன்னால் இருக்கின்றதே, மணிப்பூரிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது கண் முன்னால் இருக்கின்றதே. ஆகவே நான் சுருக்கமான ஒன்றை பதிவு செய்கின்றேன். அன்பு தோழர்களே, சிஏஏ என்ற குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அண்டை நாடுகளே ஆப்கானிஸ்தான் இருக்கின்றது, பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வருகின்ற முஸ்லீம் கிறிஸ்தவர் அல்ல, கிறிஸ்தவர்களை சேர்த்தார்கள். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு குடியுரிமை தரலாம் என்று சொன்னவுடன் நம்முடைய சங்கிகளுடைய சதியை புரியாதவர்கள் இந்துக்களுக்கு இல்லை என்று சொன்னவர்கள் இலங்கையிலிருந்து தமிழ் மண்ணுக்கு வரக்கூடிய நம்முடைய ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு குடியுரிமை தரக்கூடாது என்ற சட்டத்தை இயற்றினார்கள். ஆகவே இவர்களை தெளிவாக அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். திருமுருகன் என்பது வேலை குறிக்கின்றது, அவர் செய்ய வேண்டிய வேலையும் குறிக்கின்றது. சூலத்தை சாய்ப்பதுதான் வேலையின் வேலையாக இருக்கின்றது. அவர் பிரிவினைவாதி அல்ல, காந்தியை தாங்கி இருக்கின்றார். காந்தி கொல்லப்பட்ட போது ஹேராம் என்றார்கள். காந்தியை கொன்றவர்கள் இன்றைக்கு ஜெய் ஸ்ரீராம் என்கிறார்கள். ஹேராமுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்குமான போராட்டத்திலே நாம் காந்தியின் அணியிலே இருக்கின்றோம், திருமுருகன் காந்தியோடு நிற்கின்றோம். என்னுடைய பேராசிரியர் ஈரோடு தமிழன்பன் சொல்வார், நாம் பிரிவினைவாதிகளா? நிச்சயமாக இந்தியனாகிய நான் சத்தியமாக தமிழன். நிச்சயமாக இந்தியனாகிய நான் தமிழனாக இருப்பதற்கு தடை வருமானால் இந்தியனாக இருப்பது குறித்து யோசிக்க வேண்டி வரும் என்று சொன்னார். ஆகவே தமிழனாக இருப்பதற்கு தடை செய்யாதீர்கள். தமிழ் பிள்ளைகளை ஓங்கி ஓங்கி அடிக்காதீர்கள். அவர்களை ஓங்கி ஓங்கி நீங்கள் அடிப்பீர்கள் என்றால் அவர்கள் அவசரத்தில் தமிழ்தாய் வாழ்த்தை தேசிய கீதமாக பாடிவிடுவார்கள்.
அவசரத்துல பல பேர் தமிழ்தாய் வாழ்த்தை எடுத்து விட்டு தேசிய கீதம் பாட வேண்டும் என்று சில கிண்டி சண்டிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிண்டி சண்டிகளுக்கு ஒன்று சொல்வோம், எங்கள் தமிழ்தாய் வாழ்த்தை நீங்கள் அகற்ற நினைத்தால் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று பேசிய தமிழ்தாய் வாழ்த்தை நீங்கள் நீக்க நினைத்தால் தமிழ்தாய் வாழ்த்தை எங்களுக்கு தேசிய கீதமாகி மாறிவிடும். ஆகவே சொல்கின்றேன், அன்போடு சொல்கின்றேன், இந்தியாவை கட்டி காப்பதிலே காந்திய வழியிலும் நிற்போம், திருமுருகன் காந்தியோடும் நிற்கின்றோம். ஒன்றை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பதிவு செய்கின்றோம். அவர் ஏன் எங்களை கூப்பிட்டார், நாங்கள் ஏன் அவர் கூட்டத்திற்கு வருகிறோம் என்று சொன்னால், நாங்கள் ஒரே ரத்தம், இயக்கத்திற்கு சேம் பிளட் என்பார்களே. ரத்த வகை என்றால் உடலுக்குள் ஓடுவதல்ல, இயக்கத்துக்குள் ஓடுகின்ற உணர்வு ஒன்று. இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய இந்த தென்சென்னை மாவட்ட தலைவர் கோரியும் அவரோடு வந்திருக்கின்ற சகோதரர்களும் இங்கே ரொம்ப நேரம் நின்றாங்க. நான் தான் உங்களை உட்கார சொன்னேன். இந்த கூட்டத்திற்காக வந்து அன்பு சகோதரர் என்னை அழைத்து வந்து சச்சிதானந்தம். ஈழத்திலே கோவில்கள் இடிக்கப்பட்ட போது தெருவிலே இறங்கி தமிழ்நாட்டில் போராடிய இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். பதிவு செய், கோவில் இருக்கின்ற தெருவிலே பதிவு செய்கின்றேன். கோவிலை இடித்த போது பாஜக போராடியதா? இந்துக்களின் காவலர்கள் நாங்கள் என்று சொன்னார்களே, இலங்கையிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை தர வேண்டும் என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஆகவே தமிழ்நாடு விழித்துக் கொண்டு அது பாசிசத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளாது, அதை எடுத்து வெளியே வீசும் என்கின்ற செய்தியை சொல்லி, திருமுருகன் காந்தி அவர்களுக்கும் எங்களுக்கும் வலியும் ஒன்று வழியும் ஒன்று. அந்த வலியை உணர்ந்தவனாக வலியின் மொழியிலே நான் வாழ்த்து கூறி சொல்கின்றேன். எங்களை அடித்தால் ரத்தம் வரும், கண்ணீர் வராது. எங்களை சிதைத்தால் முழக்கம் வரும், அழுகை வராது. தமிழ்நாடு அரசு அவர் மீது பதிந்திருக்கின்ற முந்தைய அரசுகள் பதிந்த பொய் வழக்குகளை எல்லாம் உடனடியாக ரத்து செய்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி.